guruve saranam நிகழ்ச்சியில் தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கிற mahaan திருவண்ணாமலை வெங்கட்ராம சித்தர். இந்த மகானது ஜீவ சமாதி திருவண்ணாமலையிலே கிரிவல பாதையில vaayu lingam gubera lingam த்துக்கு நடுப்புற loga matha அகஸ்தியர் ஆசிரமம்னு இருக்கு. அந்த இடத்துல இவருடைய சமாதி இருக்கு. இந்த mahaan அன்னதானம் எப்படி பண்ணினார்னு பார்த்தோம். இந்த mahaan கொடுக்கிற வஸ்திர தானம்ங்கிறது ஒரு விசேஷ காலங்களில் எக்கச்சக்கமான வேஷ்டிகள், புடவைகள், கம்பளிகள், போர்வைகள், உள்ளாடைகள். உள்ளாடையெல்லாம் யாரும் தானம் பண்ணி நம்ம பார்த்துருக்க மாட்டோம். இவர் என்ன சொல்லுவாராம், அவங்க எல்லாம் கொடுக்கணும்ப்பா, எல்லாம் கொடுக்கணும். புடவை மட்டும் கொடுத்தா போருமே, ஒரு ஜாக்கெட் பீஸ் கொடுத்தா போருமே, மிச்சதெல்லாம் யார் கொடுப்பா அப்படிம்பாராம். எல்லாம் கொடுப்பாங்க. பாவாடை, ஒரு பெண்ணுன்னா பாவாடை, உள்ளாடை எல்லாத்தையும் கொடுப்பாங்களாம். வேஷ்டினா 8 முழம் 9 முழம் எல்லாம் என்னென்ன வெரைட்டி இருக்கோ எல்லாம் மொத்தமாக வாங்கி வச்சு இவர்கள் ஒரு கார்த்திகை காலத்தில் அந்த ஆசிரமத்தில் வச்சு வழிபாடுகள் நடத்தி இவருடைய தொண்டர்கள் பல இடங்களுக்கும் எடுத்து சென்று யார் யாரெல்லாம் கஷ்டப்படுகிறார்களோ அவர்கள் அத்தனை பேருக்கும் இதை டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. இதை தவிர கொடை கொடுக்கிறது, செருப்பு கொடுக்கிறது, எல்லாம் கொடுப்பாங்க. இனிப்புகள் கொடுக்கிறது, எல்லாவற்றையும் தானம் செய்வார்கள். வெங்கட்ராம சித்தர் ஒரு தடவை குருநாதரோட சின்ன பையன், அப்போ சின்ன பையன் தஞ்சாவூர் கூட்டிட்டு போறார். தஞ்சாவூர்ல பிரகதீஸ்வரர் கோவில். இவங்க குரூப்பில் என்ன ஒரு முக்கியமான பணினா உழவாரப்பணி. இந்த குரூப்பு, அதாவது வெங்கட்ராம சித்தருடைய குரூப்பு ஒரு கோவிலுக்கு உழவாரப்பணிக்கு போகிறதுன்னா அந்த கோவிலை அப்படி சுத்தம் பண்ணுவாங்க. இந்த வெங்கட்ராம சித்தரை வாத்தியார்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு அவருடைய அடியார்கள் அத்தனை பேரும் வாத்தியார் அப்பவே சொன்னார், வாத்தியார்ம்பாங்க. அந்த இடியாப்ப சித்தரை பெரிய வாத்தியார் அப்படிம்பாங்க. இடியாப்ப சித்தரை பெரிய வாத்தியார்ம்பாங்க. என்ன பண்ணாராம், ஒரு நாளைக்கு தஞ்சாவூருக்கு போனாங்க உழவாரப்பணிக்காக. இடியாப்ப சித்தர் வெங்கட்ராம சித்தரை கூட்டிட்டு போறார். சிறுவன் வெங்கட்ராமன் அந்த கோவிலுக்கு போறார். பெரிய கோயில், தஞ்சை பெரிய கோயில், எவ்வளோ பெரிய கோயில் பாருங்க. என்னடா இங்கே உழவாரப்பணி பண்ணுவோமா நம்ம அப்படின்னு கேட்குறாரு. உழவாரப்பணி இங்கே பண்ணுவோமா, இவ்வளோ பெரிய கோவிலாச்சே, நம்ம ரெண்டு பேர் எப்படி பண்ண முடியும்? இவர் யோசிக்கிறார், வெங்கட்ராம சித்தர் யோசிக்கிறார். நம்ம சும்மா ஒரு 10க்கு 10 ரூமை க்ளீன் பண்ணுறதுக்கே நமக்கு எவ்வளோ டைம் ஆகும், பெருக்கணும், அப்புறம் மாப்பு போட்டு துடைக்கணும், ஒட்டரை அடிக்கணும், அவ்வளோ வேலை இருக்குது. அவ்வளோ பெரிய கோயிலை ரெண்டு பேர் பண்ணால் எத்தனை நாள் ஆகும்?
சொன்னோன்னே சரி போய் ஆளை கூட்டாங்க, ஒரு 300 பேர் வேணும், போய் வெளில போய் கூட்டு வா அப்படிங்கிறாரு. 300 பேர் அந்த கோயில் சுத்தம் பண்ணால் 300 பேர் வேணும், உண்மையிலே வேணும். எப்படி வெளியில் போய் 300 பேர் கூப்பிட முடியும்? சின்ன பையன் எப்படி 300 பேர் கிடப்பாங்க அப்படின்னு யோசிச்சு நிற்கிறாராம் வெங்கட்ராம சித்தர். இடியாப்ப சித்தர் பார்த்துட்டே இருக்காரு. என்னடா ஆளை கூட்டான்னா கூட்டார்ல, வேலை கிடக்கடா, உழவார பணி செய்யணும், செய்ய மாட்டேங்கிறிய, சரி இரு வரேன் அப்படின்னு வாசலுக்கு போகிறாராம். யாரு? இடியாப்ப சித்தர் கோயில் வாசலுக்கு போகிறாராம். அடுத்த ஒரு சில நிமிடங்கள் கழித்து இடியாப்ப சித்தர் உள்ளே வராரு. அவர் பின்னாடி 300 பேர் வராங்க. அந்த 300 பேரை பார்த்தாலுமே ஒவ்வொருவரும் கையில் அந்த உழவாரப்பணிக்கு உண்டான என்னென்ன தேவையோ அனைத்தையும் வைத்திருக்கிறார்கள். ஒரு ஒற்றை அடிக்கிறதுக்கு, ஒரு வாளி தண்ணி பிடிக்கிறதுக்கு, ஒரு குவளை ஒன்று வச்சிருக்கிறது, தொடப்பக்கட்டை வச்சுக்கிறது, குழா வைக்கிறது, தண்ணியெல்லாம் பீச்சி அடிக்கிறதுக்கு குழா வச்சுக்கிறது, ஒரு உழவாரப்பணிக்கு என்னென்ன தேவையோ அத்தனை கருவிகளையும் அத்தனை உபகரணங்களையும் எடுத்துட்டு 300 பேர் வராங்க. இவருக்கு பார்த்தா நம்ப முடியல, என்னடா இப்பதான் போனாரு, இவங்கெல்லாம் இங்கே தேவலோகத்திலேருந்து வந்திருக்காங்களா இந்த 300 பேரும் அப்படின்னு வெங்கட்ராம சித்தர் ஆச்சரியப்படுறாராம். உழவார பணியை பண்ணுறாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. ஒரு ஒரு சடிதையும் பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. இன்றைக்கும் அவருடைய அடியார்கள் பல ஆலயங்களுக்கு சென்று உழவார பணி செய்கிறார்கள். இந்த குரூப்பை சேர்ந்தவங்க கோவிலுக்கு போனாங்க அப்படின்னா முதல்ல சாமியை பார்க்க மாட்டாங்க. இந்த கோவில் எங்கேயான ஒட்டடை இருக்கா, அந்த கோவில் விளக்கு சுத்தமாக இருக்கா, இதைத்தான் பார்ப்பாங்க. கோவிலில் குப்பை இருக்கா, இதைத்தான் அவங்க பார்ப்பாங்க. நம்ம கோவிலுக்கு போனால் என்ன பண்ணுவோம்? சாமியை பார்ப்போம். சாமி எனக்கு அதை கொடு இதை கொடு நம்ம கேட்போம். இந்த அடியார்கள் அந்த கோவில் சுத்தமாக இருக்கான்னு தான் முதல்ல பார்ப்பாங்க. அதெல்லாம் முடிச்சிட்டு அவர் என்ன பண்ணுவாராம், குருநாதர் இடியாப்ப சித்தர், தஞ்சாவூர் கோயில் பெரும்பாலும் நிறையவே போயிருப்பீங்க. அங்கே நிறைய சிவலிங்கங்கள் இருக்கும். பிரகார வலம் வருகிற போது ஓரோரமாக சிவலிங்கங்கள்லாம் நிறைய இருக்கும், தூணில் இருக்கும். அது ஒரு ஒரு சிவலிங்கத்தையும் சொல்லுவாராம், பேர் சொல்லி அந்த சிவலிங்கத்தோட கதையை சொல்லுவாராம் வெங்கட்ராம சித்தருக்கு. இது இதரா தெரிஞ்சு வச்சுக்கோ அப்படிம்பாராம். எப்படி குருநாதர் எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிறது, எல்லாம் சொல்லிட்டே போறீங்களேன்னு வெங்கட்ராம சித்தர் நினைப்பாராம். அவர் சொல்லுவாராம், நீ ஒரு நாள் வருவ, இது மாதிரி 100-200 பேர் கூட்டி நீ கோயிலுக்கு வருவ, இந்த மாடி வீட்டு சாமியை நம்ம க்ளீன் பண்ணோமே. யார் மாடி வீட்டு சாமி? பிரகதீஸ்வரர். ஏன்னா மாடிப்படி ஏறி போய் தான் அவருக்கு அபிஷேகம் பண்ணணும். அதனால மாடிப்படி சாமின்னு சொல்லுவாராம் இடியாப்பு சித்தர். நீ அப்பெல்லாம் சொல்லணும் இல்லையா வர்றவங்களுக்கு, அதுக்கு தான் இந்த பேர்லாம் சொல்கிறேன் அப்படிம்பாராம்.
அதன் பிறகு குருநாதருக்கு பிறகு வெங்கட்ராம சித்தர் பல காரியங்களை தனது அன்பர்களோடு செய்திருக்கிறார். இன்றைக்கும் வெங்கட்ராம சித்தரது சமாதி திருவண்ணாமலையில கிரிவல பாதையில் காணப்படுகிறது. இந்த மகானை வணங்கி அவரது அருளை அனைவரும் பெற வேண்டும். நாளையே குருவே சரணத்தில் நம்ம தரிசனம் பண்ண போகிற mahaan பேர் சிவப்பிரகாச சுவாமிகள். இந்த பேரில் நிறைய mahaan இருந்தாலும் நாம் பார்க்க போகிற சித்தர் யாருங்கிறத நாளைக்கு சொல்கிறேன். நாளை இதை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.